Hi friends, happy Sunday. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்ததுங்க. நல்லா வந்து பிடிச்சி வந்து எல்லாத்துக்கும் நல்லா அந்த ட்ரம்மு ரிம்மு எல்லாமே வந்து தண்ணியெல்லாம் ஃபுல்லாக நப்பியாச்சு. இப்போ வந்து நான் துவைக்க போகிறேன். இப்போ தான் கடைக்கு போயிட்டு வந்தேங்க. கடைக்கு போயிட்டு வந்துட்டு ஷாம்பு பேஸ்ட்டு எல்லாமே முடிஞ்சிருச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஏரியல் பவுட்ரு ஃபுல்லாக வந்து துவைக்கணுங்க இன்றைக்கி. துணி கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக சேர்ந்துருச்சு. பார்த்திங்கன்னா துவைச்சிட்டே வந்து இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நான் சிக்கன் எடுக்கலான்ட்டு இருக்கிறேன். பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு பானை ஒன்று பானைங்கிறத விட அது வடைச்சட்டின்னு சொல்லலாம். காட்டுறேன் பாருங்கள் அது என்னென்னு. சிக்கன் வந்து இப்போ நான் இதில் தான் செய்ய போகிறேன். இங்கே பாருங்க, பார்த்தீங்கன்னாவே தெரியும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா. இது வடைச்சட்டி மாதிரியே இருந்தது, அழகாக இருந்தது. அதனால் வந்து நான் வாங்கிட்டேன். சரி, ஏதோ சிக்கனுக்கு இது வறுக்கறதுக்காகுமே அப்படின்னு சொல்லிட்டு இது நான் வாங்கினேன் நான். இதில் செஞ்சு சாப்பிட்டாலுமே கொஞ்சம் நல்லாயிருக்கு அப்படின்னு தான் சொன்னாங்க. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சிக்கன் எடுத்துகிட்டு சமையல் செஞ்சுட்டு என்னென்னு நான் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இன்றைக்கி வந்து என்ன கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். வெளியே போயிட்டு வந்து கடைக்கு போகணும், ஃபோன் கடைக்கு வந்து போகணும். அவங்க வேறு கால் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, கிளம்பி போகணும். பல வேலையும் இப்போ துவைக்கிறது ஒரு அரை மணி நேரத்தில் முடிச்சிடுவேன். முடிச்சது கடைசியில் சிக்கன் எடுத்து செஞ்சுட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் நான் கிளம்பிடுவேன். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து சிக்கனுங்க. பாப்பா தம்பியோட வந்து பார்த்திங்கன்னா நேற்று நைட்டு தான் பேசினேன் நான். அப்புறம் இன்றைக்கி ஃபோன் பண்ணோன்னு எல்லாம் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் பிஸியாக இருப்பாங்க. அதனால் வந்து ஃபோன் பண்ணி பேசணும். நீங்கள் எல்லோரும் என்னென்ன எடுத்தீங்கன்னு சொல்லுங்கள். பார்த்தீங்கன்னா அது நல்லா இருந்ததுன்னா நல்லா இருந்துன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள்.